அடே சீட்டு வாங்குறாரு கடைசி வந்து கேட்டு வாங்கிட்டு வாங்கினேன்.
கவனமா விளையாடணும் கூட்டா. கவர் எடுத்து விடுங்க, கவர் எடுத்து.
நடந்து வந்து ரெண்டு
ஏய் பல்லலோ
உள்பண்டு உள்பண்டு பாத்துக்கப்பா, உள்பண்டு பாத்துக்கப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக நகரப்பட்டி இரண்டா. அண்ணே பைக் வந்துருங்க, வீடியோ வண்டி ரோட்டு வண்டி போன வந்துருங்க, நம்ம வண்டி கமிட்டி வண்டி தயவு செஞ்சு வந்துருங்க. காவல்துறை வண்டி வீடியோ வண்டி ரோட்டு வண்டி எல்லா வண்டி வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது தற்சமயம் முதலாவதாக நகரம்பட்டி கல்யாணப்பட்டி காளி கண்ணதாசன், இரண்டாவதாக காலாபுரம் இளையா மெடிக்கல் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ்ஆர், மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சிவபாலன் பிவிபுரம் விஸ்வருத்ரன் இளநொச்சி மதியழகன், நான்காவதாக பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக வர்ஷா இளமாறன், ஐந்தாவதாக கல்லுப்பட்டி மனோராஜா அவனியாபுரம் முருகன் நகைக்கிளி
நடுக்கோட்டில் போட்டு போட்டு போ, லைட்டா போ, லைட்டா போ.
இரண்டாவது தற்சமயம் முதலாவதாக நகரம் பட்டியா, காலாபுரம் புலிமலை பட்டியா, புதுப்பட்டி ஆண்டுகுளமா, கோமலந்தா பட்டியா, வல்லவராயன் பட்டியா, சிவகங்கை அவனியாபுரமா, கூடலூரா, வெள்ளலூர் பன்னீர் நினைவாக உலகப்பட்டி ராவணா, சந்தனம் பட்டியா, வெள்ளை நாயக்கன் பட்டியா, புலிமலைப்பட்டி மலைக்கருப்பு சாமிதுரை முத்துப்பட்டியா, தனியாமங்கலம் மாயனரியா, கல்லந்திரியா, கோடி கம்பமா, கல்லறையா, மலங்காரியா, ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியா. தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி கன்னியம்பலம் நினைவாக எஸ்ஆர் தாராபூர் இளையாபுரி. அண்ணே அந்த பைக்கு வந்துருங்க. அந்த பைக்கு 10 நாள் மணியனு வந்துருங்க.
இடம் இருக்கா?
விடத்துக்கா?
ஆ, லெஃப்டில். ஆ, மாறு.
ஆள் இருக்க வாங்கப்பா.
ஆ, நிப்பாட்டு நிப்பாட்டு. நல்லா இறங்கி நிப்பாட்டு. இறக்கி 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 இறக்கி. அங்கிட்டு போய் நல்லா லெஃப்டில் லெஃப்டில் வை, லெஃப்டில் வை, லெஃப்டில் வை. ஆ, அப்படியே விடு. சும்மா அப்படியே நிப்பாட்டு. ஆ, திரும்பிடா.
இரண்டாவதாக நகரப்பட்டி
மெதுவா மாடு இதில் வருது. போயிரு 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 போயிரு. வேறு ஆ, மெதுவா மெதுவா மெதுவா. ம். ஓட்டு ஓட்டு. ரைட்டில் அப்படியே ஸ்பீடு விடு. சும்மா. ஆ, சும்மா விடு. ஏய், போட்டு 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 போ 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 போ. லெஃப்டில் லெஃப்டில்.
கடுமையான போராட்டம். மதியழகன் இளங்கட்சியா வெள்ளலூர் பன்னீர்செல்வமா?
போட்டேன்
தற்சமயம் முதலாவதாக கடுமையான போராட்டத்தை பிறகு தற்சமயம் முதலாவதாக
போட்டேன் போட்டேன் போட்டேன். போடு போடு போடு.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு பந்தயத்தில் முதல் சுற்றிலே வெற்றி பெற்ற மாடுகிற உரிமையாளர் உரிமையாளர் திருமலை சின்னத்தேவன் மூன்றாவது பரிசு தடுக்கின்ற மாடுகிற உரிமையாளர் பலவாங்கிப்பட்டி வாசுதேவன் பொட்டிபுரமதுரை சேர்ந்த அபிநயா நான்காவது பரிசு தடுக்கின்ற மாடுகிற உரிமையாளர் சூரத்தூர்பட்டி இளவரசி தேவர் வெள்ளலூரை சேர்ந்த சந்திரன் நினைவாக ஐயனா.
ரைட்
தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கட்சி சுப்பையா தேவர் நினைவாக சிவபாலன். இரண்டாவதாக வெள்ளலூர் பந்தய ஜாம்பவான் பன்னீர் நினைவாக உரங்கான்பட்டி ராவணன். மூன்றாவதாக காலாப்பூர் இதயா மெடிக்கல் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த்.
ரைட்டில் ரைட்டில் வை, ரைட்டில் வச்சுக்கோ.
நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேவாலகிருஷ்ணன்.
ஆ அப்படியே போட்டு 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 அப்படியே போட்டு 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 போட்டேன் போட்டேன் போட்டு ஓட்டி ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டானு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கட்சி. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா.
போட்டேன். லைட்டாக போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக வெள்ளலூர் பன்னீர்செல்வம் நினைவாக உரங்கான்பட்டி ராவணன்.
ஓரமாக
நான்காவதாக சத்திரப்பட்டி ஜெய பாலகிருஷ்ணன். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். திருவிருந்தாவயல் சதீசா, தெற்குப்பட்டி பிரேமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா. எங்க பாத்துருவா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் மீண்டும் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்காட்சி.
அதான் அதான்.
மதியழகன் இளங்காட்சி. பிரேமா வலது பக்கத்துல காரு. தற்சமயம் முதலாவதாக எங்க பாத்துருவோம்? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக மித்ரா.
உள்ள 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 போட்டு போட்டு.
இரண்டாவது இதயா மெடிக்கல் காலாப்பூர்.
நீ கோட்டுக்கு கிட்ட வச்சுக்கோ.
இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கட்சி சுப்பையா தேவர் நினைவாக சுகபாலன்.
கோட்டுக்கு கிட்ட வை. கோட்டுக்கு ரைட்டில், கோட்டுக்கு ரைட் சைடில்.
மூன்றாவதாக பன்னீர்செல்வம் வெள்ளலூர் பன்னீர்செல்வம் நினைவாக உரங்கன்பட்டி ராவணர்.
ஆ அப்படியே போட்டோம். போட்டு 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 போட்டேன்.
நான்காவதாக சத்திரப்பட்டி ஜெய பாலகிருஷ்ணா. வீடியோ பைக் வருதுப்பா. வீடியோ பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கோங்க. வீடியோ பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கோங்க. மாடு ஓட்டுறாங்க வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக புலிமலை பட்டிக்கு பெருமைகளை சேர்த்திட கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா. இரண்டாவதாக இதயா மெடிக்கல் காலாப்பூர். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கட்சி சுப்பையாதேவர் நினைவாக ஆமா, காலாபுரம். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கட்சி சுப்பையா தேவர் நினைவாக சுப பாலன் பிவிபுரம் விஸ்வருத்ரன். மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோபாலகிருஷ்ணன். நான்காவதாக வெள்ளலூர் பன்னீர்செல்வம் நினைவாக உறங்கான்பட்டி ராவணன். 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகளில் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி விளைந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி கல்லனம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரா. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மதியழகன் இளங்கோச்சி.
அதை விடு ஐயா விடு. ஓட்டு ஓட்டுங்க.
மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவதாக வெள்ளலூர் பன்னீர்செல்வம் நினைவாக உறங்கான்பட்டி ராவணன். உறங்கான்பட்டி ராவணன் நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக பாலாபூர் இளையா மெடிக்கல் புலிமலைப்பட்டி செல்ல கண்ணனம்பலம் நினைவாக யாஸ்வந்த் மித்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி சுரேஷ்.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக கோட்டை நந்தப்பட்டிக்கு பெருமைகளை சேர்த்தினார் மதியழகன் இளங்கட்சி சுப்பையா தேவர் நினைவாக சிவபாலன் பிவிபுரம் விஸ்வருத்ரன். மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான் ஓட்டி வருகின்ற சாரதி நண்பன் அதுதான். நான்காவதாக செல்லலூர் பன்னீர்செல்வம் நினைவாக உறங்கான்பட்டி ராவணன். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த மணி காலை. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகளுக்கு 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். வெள்ளலூர் பந்தயத்தினுடைய ஜாம்பவான் பன்னீர் செல்வமா சத்திரப்பட்டி நினைவாக யஸ்வந்த் மித்ரனா.
மெதா மெதா மெதா
ஓடுவா ஓடுவா வேண்டுமா போய் திருப்பிக்கப்பா. இந்த பந்தயத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி 3 ஆண்டு காலமாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் பாரதியார் அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவராக மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மலவாக்கிப்பட்டி வாசுதேவன் பொட்டிபுரம் சேர்ந்த அபிநயா. நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சூரத்தூர்பட்டி இளவரசன் தேவர் வெள்ளலூர் சந்திரன் நினைவாக பாட்டாச்சாரன். ஒரு ஆள் மட்டும் பிடிப்பா, கொடியில ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, கொடியில ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. திருவண்ணாமலை சதீஷ் பாப்பா ஒரு ஆள் மட்டும் பிடிக்கும்.
மெதா மெதா.
கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக கம்பம் அரவிந்தன்.
விளைங்க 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 விளைங்க.
வா ஆனந்து. அதான் அதான் காட்டிட்டு போவோம். அதான் காட்டிட்டு போவோம். ஆ போட்டோம். ஆ போட்டோம். ம் போகலாம் போகலாம். ஆ
நான்காவதா வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் சேர்ந்த பன்னீர் நினைவாக உடம்பாப்பட்டி சேர்ந்த ராவணா. ஐந்தாவதா தேனி மாவட்ட தேனி ஜெயராஜ் இந்தியா.
ரெண்டு நடுக்கோடு.
4 நொடிகள் கடுமையான போராட்டம்.
ஆ நடுக்கோட்டில் ஓடிக்க.
வீடு போய் கொஞ்சம் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா வந்து நம்முடைய வேன்மதுவா சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
மெதுவா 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 நடுக்கோட்டிலே போ.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேங்கிப்புலி சுப்பையா நினைவாக மதியழகன் இளங்கட்சி, தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம்.
போட்டோம் போட்டோம் போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கண்ணன் நம்பர் நினைவாக தஸ்வந்த் மித்ரா. நான்காவதாக வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த பள்ளி நினைவாக உரங்கான்பட்டி ராவணன்.
போட்டு போட்டு போட்டு
4 நொடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி சேர்ந்த நந்தனா, திருவரத்தாவை இடது பக்கம் பல்லா, ஐயப்பத்தார்பட்டி மணிக்காரையா, தெற்குப்பட்டி பிரேமா. கற்படுப்பா வேல்படுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜெயபாலக்கு ஆட்டோ ராணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேங்கைத்துணி சுப்பையா நினைவாக இளங்கட்சி மதியழகா, தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் பிறப்பர் ஈஸ்வர் இருக்கிறார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த பன்னீர் நினைவாக உறங்கான்பட்டி ராவணன், ஐயமுத்தான்பட்டி மணிக்கால.
மெதுவா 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 மெதுவா
நான்காவதாக முன்னெடுத்தபடு சாலாப்பூர் இதயா மெடிக்கல் புலிமலைப்பட்டி சேர்ந்த கண்ணன் நம்பல நினைவாக எஸ் மித்ரா. ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேம். 4 வடிகளும் ஒன்றோடு ஒன்று சுற்றி பிணைந்த முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நாராயண கடுமையான போராட்டம். வெள்ளலூர் நாட்டில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு திரு வல்லடியார் கோயிலுடைய தேர்வு விழாவை முன்னிட்டு நாச்சியார் அறக்கட்டளை KR construction சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் செய்ய மாற்று
போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு.
கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா, ஐயப்பத்தாம்பட்டி மணிகாலையா, திருவரந்தாவயல் சதீஷா.
போட்டு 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 கொஞ்சம் போய்
தம்பி வீடு எடுப்பாயா? வீடு எடுப்பா, மாடு கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். தம்பி வீடியோ பரிசு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வேங்கைப்புலி சுப்பையா தேவர் நினைவாக கோட்டநத்தம்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேங்கைப்புலி சுப்பையா தேவர். இலங்கைக்கு மதியழகா, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரா.
மெதுவா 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 மெதுவாண்ணா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வெள்ளலூரை சேர்ந்த மதியில், மூன்றாவதாக கொண்டிருக்கிற சத்திரப்பட்டி, நான்காவதாக கொண்டிருக்கிற புலிமலைப்பட்டி காணாபூர். நான்கு வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருவரந்தாவையில் சதீஷா, ஐயப்பத்தான்பட்டி மணிக்காரையா, கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா.
போ போ போ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த சுப்பையா பல நினைவாக இலங்கைக்கு மதிய அழகா, தூத்துக்குடி மாவட்டம் பீவிபுரத்தை சேர்ந்த ஈஸ்வரத்தா. மாடு ஒரு மாதிரியா பண்ணுது. வீடியோ போய் கொஞ்சம் வாப்பு. ஓட்டு வருகின்ற தாரி திருவரந்தாவையில் சதிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த பன்னீர் நினைவாக உறங்கான்பட்டி ராமணன் ஓட்டு வருகின்ற தாண்டி ஐயப்பத்தான்பட்டி மணிக்காரர்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. நான்காவதாக காலாப்பூர் இதயா மெடிக்கல் வெளிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா. நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டகத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா அம்பலம் நினைவாக வேங்கைப்புலி மதி அழகா, தூத்துக்குடி மாவட்டம் பூமிபுரா. ஓட்டி வருகின்ற தாரி சதீஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த பன்னீர் நினைவாக உறங்கான்பட்டி ராவணா. ஓட்டி வருகின்ற தாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காரர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாந்தி கொட்டகுடி நந்தா. நான்காவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா.
மெதுவா மெதுவா.
காலாப்பூர் இனியா மெடிக்கல் ஓட்டி வருகின்ற சாதி தெற்குப்பட்டி பிரேயா. நான்கு வகையில் கடுமையான போராட்டம். வலது பக்கத்துல வேலைக்கு ஓட்டாளி தோணா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கோட்டகத்தம்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டகத்தம்பட்டி வேங்கை புலி இலங்கைக்கு மதியழகன், தூத்துக்குடி மாவட்டம் நீதிபுரம். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெள்ளலூர் நிறைஞ்சா. மூன்றாவதாக கண்ணனம்பலம் மெடிக்கல் காலாப்பூர்.
ஆ ஆ.
அருள்மிகு ஸ்ரீ வெள்ளடியார் கோவிலுடைய தேர்திருவிழாவை முன்னிட்டு நாச்சியார் அறக்கட்டளை நிர்வாகத்தார்கள் நாள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போர்த்தா போர்த்தா முதல் பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா அம்பலம் நினைவாக வேண்டிப்புலி மதி அழகா தூத்துக்குடி மாவட்டம் புவிபுரம் என்பதுவா விஸ்வமித்ரா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு என்பதுவா வெள்ளலூர் நாடு புலிமா வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த நிரஞ்சா உடையான்பட்டி ராமநாத்.
நடுவில் போங்க, நடுவில் போங்க.
மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவதாக புலிமாரிப்பட்டி கண்ணனப்பா நினைவாக எஸ் மித்ரா. தாராபூர் இதயா மெடிக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி சென்ன சுப்பையாபுரம் நினைவாக வேங்கப்படி மதியழகா சிவபாலா.
ரைட்டில் விடுவோமா? ரைட்டில் நிப்பாட்டலாமா? நிப்பாட்டி நாலு மட்டும் காட்டி, நாலு மட்டும் காட்டிட்டு வந்துடும். ஒரே தடவை, ஒரு தடவை காட்டிட்டு வந்துடுவான்.
இரண்டாவதாக
அப்புறம் ரிசல்ட் கரெக்டாக இருக்கும்.
நினைவாக இறைவன்பட்டி ராமநாத்.
போடு
மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற நான்காவதாக புலிமாரிப்பட்டி கண்ணனம்பலம் எஸ் எம் மித்ரா.
போடு போடு போடு.
ஓட்டாளி உள்ளேரி மாறி
ஆ ஏறு, போடு
வெள்ளலூர் நாட்டில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வெள்ளடியார் கோவிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நாச்சியார் அறக்கட்டளை நிறுவனத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
போட்டு போட்டு
பெரிய மாட்டு வண்டி பந்தயா. போடுப்பா போடுப்பா வீட்டுக்கு போப்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேங்கைப்பள்ளி சுப்பையா அம்பலார், வேங்கைப்பள்ளி மதி அழகா சிவபாலா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஜெய பாலகிருஷ்ணா.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக வெள்ளலூர் தம்பி மாடு ரெண்டு ஜமாத்து போய் உள்ளது வண்டியில் இறங்கிடணும். திருவாரூர் சதீஷ் உள்ளது வண்டியில் இறங்கிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியா சத்திரப்பட்டியா, கோட்டநத்தம்பட்டியா சத்திரப்பட்டியா, கோட்டநத்தம்பட்டியா சத்திரப்பட்டியா. ஓட்டுனா இதுல ஓட்டு கடுமை. ரெண்டு ரெண்டு வண்டியில இருக்கு தம்பி. தம்பி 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 சதீஷ் ஒரு வேலைக்கு யாருக்கும் மறிக்க கூடாது இல்ல. ரெண்டு பேருக்கு நான் தான் நான் போடுவா. முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. இரண்டாவதாக வேண்டிப்பள்ளி சுப்பையா அம்பலம் கோட்டநத்தம்பட்டியா மதி அழகன் சிவபாலா ஸ்ரீபுரம் தூத்துக்குடி மாவட்டம்.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். கொட்டகுடி நந்தனா சதீஷா, கொட்டகுடி நந்தனா சதீஷா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவதாக வெள்ளலூர் நேற்றுவா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக.
இளங்கட்சி மதியழகன் சிவபாலன், தூத்துக்குடி மாவட்டம் தூவிபுரா.
போட்டு போட்டு போட்டு. போட்டேன் போட்டு போட்டு.
நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக வெள்ளலூரை சேர்ந்த பன்னீர் நினைவாக நிரஞ்சா உறங்கான்பட்டி ராவணா. நான்காவதாக புலிபெரும்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ்எம் சித்ரா. காலாப்பூர் இதயா மெடிக்கல் பொறுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேங்கைப்புலி சேர்ந்த சுப்பையா அம்பலம் நினைவாக இளங்கட்சி மதியழகன், தூத்துக்குடி மாவட்டம் நீதிபுரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் மண்ணின் மைந்தா வெள்ளலூர் பன்னீர் நினைவாக நிரஞ்சன். கண்ணனம்பலம் நினைவாக எஸ் மித்ரா.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
காலாப்பூர் இதயா மெடிக்கல்.
நிப்பாட்டு ஆனந்த், நிப்பாட்டு ஆனந்த்.
தள்ளி நில்லுங்கப்பா, தள்ளி நில்லுங்கப்பா, ரோட்ட மறிக்காதீங்க. மாடு அப்படியே போயிருப்பா, பெரிய குத்துட்டு அப்படியே போயிருப்பா, அவுட் ஆகுப்பா. நண்டா போயிருப்பா, நண்டா நேரம் போயிருப்பா. ஐயப்பத்தான்பட்டி மணிக்கால வெள்ளலூரை சேர்ந்த பன்னீர் நினைவாக நிறைஞ்ச நுரங்கான்பட்டி ராமடா.
ஐயா, hello hello hello.
கம்பம் மறைஞ்சுதா. நான்காவது அறிவிக்கப்பட்ட தேவி ஜெயராஜ் விஜி நினைவாக கம்பம் மெதினா. மாடு பாய் ஐயா, மாடு பாய் ஐயா, ஐயா.